பார்த்து தான் இறங்கணும்.
இதே பயங்கரமா தான் இருக்கு. நீங்க வந்து போயிடுறீங்க.
கருங்கல் கல்லில் குடைஞ்சி அந்த இடத்துல வந்து படிக்கட்டுல வந்து அமைச்சிருக்கிறாங்க.
நேரம் இருக்கா? வேற கஷ்டம்.
சும்மா போங்க, சும்மா போங்க.
நாங்கெல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டு போகலான்ட்டு கட்டி கிட்டி வச்சிருப்போம்.
ஓ
அப்ப எங்க தாத்தா தாத்தா அப்பா எல்லாம் வந்து கோவில் சொத்து குலநாசம், இதுல இருக்கிற ஒரு பொருள்.
ம் அது செதறி செதறி தேவாலயங்களா பார்த்ததே கிடையாது. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூருங்கிற ஊர்ல தான் இருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்ல இருக்கோம். கோயில் பத்துனா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த காலத்திலே பேர் வச்சிருக்காங்க, 10 கோயில்கள் உள்ள ஊர் அப்படிங்கிறதுனால கோயில் பத்துன்னு பேர் வச்சிருக்காங்க. நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மண்டபம் இருக்கும். கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். முதல் மண்டபம்லாம் பார்த்தீங்கன்னா தகர்த்தப்பட்டு இந்த மாதிரி செடி கொடிகள் மண்டி இருக்கும். அதே போல தான் இங்கேயும் இருக்குது. பார்த்தோன்னே ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி இடங்கள் நம்ம பழையாறை துக்காச்சிலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த முன் மண்டபம் வந்து புற்களும் மரங்களும் வந்து பெரும் அளவில் முதச்சி சேதமாயிருக்கும். கிட்டத்தட்ட இங்கேயும் அந்த மாதிரி தாங்க. இது கிட்டத்தட்ட 7.5 ஏக்கரில் கட்டப்பட்ட கோயிலுங்க. இது எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1300 வருஷம் ஆகுது. 17ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க இந்த கோயிலை. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட முழுசாகவே சிதலம் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாகவே பழைய ஒரு இதோட வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வெளிப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அளவில் சேதம் அடைஞ்சிச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நுழைவாயில். உள்ளே வர்றதுக்கான நுழைவாயில் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தான் முன் கோபுரம். கிட்டத்தட்ட நம்ம தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற ஒரு அளவு போலயே இருக்குது. இங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு மாடல் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடல் கோயில் அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்காக எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படின்னு மாடலுக்காக கட்டப்பட்ட கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. மிகப்பெரிய நுழைவாயில். அதுக்கு முன்பு அது உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அம்மன் கோயில் இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு அம்மன் கோயில். இப்போ நடுவில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு மண்டபங்களுடைய அனைத்து கோயில்களுமே இருக்குது. கிட்டத்தட்ட அப்படி இருந்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இது என்னென்னா, அது வந்து முதலாம் குலோத்துங்கன் சோழனால் கட்டப்பட்டது. பெரிய கோயிலுங்கிறது ராஜராஜ சோழனால் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இந்த கோயிலும் 1300 வருடங்களுக்கு முன்னாடி முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மனசு கஷ்டமாக தாங்க இருக்குது. பெரும் அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு கோயில். இப்போ தான் அறநிலைத்துறை எடுத்து இதை வந்து புதுப்பிச்சு தருவதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட காம்பவுண்டை பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள அந்த ஒரு அளவு காம்பவுண்டு போலவே இருக்குது. மிகப்பெரிய அளவில் சுற்றளவு காம்பவுண்ட் இருக்குது. 7.5 ஏக்கர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டில் வந்து நிரப்பியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 75% அந்த மதில் சுவர்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை. எப்படி சொல்கிறது? ஆனால் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்புகள் எதுவும் பண்ணப்படலை. ஆக்கிரமிப்புகள்லாம் இல்லாமல் கோயில் நிலம் கோயில் நிலமாகவே இருக்குது. அங்கங்கே மாடுகளோட பார்க்க ரொம்ப புதுமையாக இருக்குது. கோயில் மதில் சூற்றை பார்த்தாலே இது எந்த அளவுக்கு வந்து இந்த கோயிலை வந்து பாதுகாத்துருக்காங்கிறது தெரியும்.
நம்ம வந்து இதை பற்றின டீட்டெயில் வந்து ஒரு பெரியவர்கிட்ட நம்ம கேட்போம். ஏன்னா இந்த கோயிலில் யாரை எதை கேட்டாலும் வந்து அவங்கள்ட்ட கேளுங்க அவங்கள்ட்ட கேளுங்கன்னு சொல்கிறாங்க. தங்கமணின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம இதை பற்றின ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஐயாட்ட வந்து கேட்போம். ஐயா தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கேட்டாலும் ஐயா பேரை சொல்லி இவங்கள்ட்ட கேளுங்க இவங்கள்ட்ட கேளுங்கன்னாங்க. நம்ம அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐயாட்ட கேட்க வந்திருக்கோம். ஐயா, அந்த கோயில் பேர் என்னங்க? அது
ஆபத் சகாய ஈஸ்வரர்.
ஆபத் சகாயேஸ்வரர். இந்த மாதிரி ஒரு கோயில் வந்து துக்காச்சிங்கிற ஊர்ல ஒண்ணு இருக்கு,
ஆமா. ஆனந்தவள்ளி வந்து அம்மன் பேரு ஆனந்தவள்ளி.
அம்மன் பேருக்கு அங்க இருக்கிற மண்டபம். சரிங்க ஐயா. எப்ப கட்டப்பட்ட கோயில்யா அது?
17ஆம் நூற்றாண்டுல முதலாம் குலோத்துங்க காலத்துல கட்டப்பட்ட கோயில்.
அப்ப கிட்டத்தட்ட 1300 வருஷம் ஆகுதுங்க கட்டப்பட்டு.
கல்வெட்டு இருக்கு. ஆமா, கல்வெட்டெல்லாம் இருக்கு.
கல்வெட்டெல்லாம் இருக்கு.
ஆமா,
ஏன் இந்த மாதிரி சிதலம் அடையிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா வீடுகள் சுத்தி இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கோயில் வந்து இன்னைக்கு பாதியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா மிகப்பெரிய ஒரு கோயிலா தெரியுது பார்க்க.
இது
கிட்டத்தட்ட ஒரு பெரிய கோயில் அளவுக்கு வருது. எனக்கு இங்க இருந்து பாதி பெரிய கோயில்ல மட்டும்தான் அதோட நுழைவாயில இருந்து அந்த அந்த அடுத்த நுழைவாயில் சொல்ற ஒரு கேப், பெரிய கேப் இருக்கும்.
7.5 ஏக்கர் ஏதோ சுற்றளவு சொல்றாங்க.
இந்த கோயில் 7.5 ஏக்கர்ல இருக்கு.
கோயிலோட 7.5 ஏக்கர்ல இருக்கு.
கிட்டத்தட்ட 7.5 ஏக்கர்ல இருக்குங்க இந்த கோயில். அவ்வளவு பெரிய கோயில் ஒரு ஊருக்குள்ள மறைஞ்சு இன்னைக்கு சிதலம் அடைஞ்சிருக்கு.
காம்பவுண்டெல்லாம் சேதம் அடைஞ்சிருச்சு.
சிதலம் அடைஞ்சிருச்சு. மிகப்பெரிய, அதாவது சுற்றுப்புற காம்பவுண்டுன்னு ஒண்ணு சொல்லி பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் இருந்திருக்கு. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சுற்று காம்பவுண்ட் ஒண்ணு இருந்திருக்கு.
சுற்று காம்பவுண்டு.
சரி, சுத்தி வர ஒரு மதில் சுவர் இருந்திருக்கு. இந்த கோயிலை வந்து யாரும் பார்க்கலையா? ஏன் இந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சிருக்கு?
எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அறநிலையத்துறை வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கான இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் செய்தியெல்லாம் கொடுத்தாங்க.
ஆனா அதுதான் பண்ணுவாங்க, இந்த இடத்துல எதுவும் பண்ண மாட்டாங்க.
இல்லை, எல்லா இடத்தையுமே காம்பவுண்ட் வந்து அரசு வந்து காம்பவுண்டு கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
Super super.
மற்றபடி உபயதாரர்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
சரிங்க,
அறநிலையத்துறை வந்து இப்பதான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா கட்டுறதுக்காக.
கட்டுறதுக்கு.
இன்னும் வேலை ஆரம்பிக்கல, அதுல ஆரம்பிக்க போறதா சொன்னாங்க.
ஓகே, இது வந்து மறுபடியும் அந்த மதில் சுவர் எடுக்க போறாங்க.
மதில் சுவர் எடுக்க போறதா சொன்னாங்க.
எடுத்தா அருமையா இருக்குங்க.
ஆமா,
உள்ளெல்லாம் எதுவும் ஆக்கிரமிப்பு இருக்குங்களா? உள்ள எதுவும் கிடையாது.
நான் உள்ள எல்லாம் ஆக்கிரமிப்பு கிடையாது.
அதான் உள்ள தெளிவா தெரியுது,
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சும்மா ஒரு 2-3 இடத்துல சில இது இருக்கு. அதெல்லாம் அவங்களே எடுத்துப்பாங்க.
எடுத்துப்பாங்க. ஓகே, அதான் ஓப்பனா இருக்கு. ஏன்னா இத்தனை காலங்கள் கடந்துச்சுன்னா அந்த கோயில் இடத்த வந்து ஏதாவது ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க.
ஓப்பனா இருக்கு.
இங்க அந்த மாதிரியான நிகழ்வுகள் எதுவுமே நடக்கல. எந்த அளவுக்கு பெரிய மகிழ்ச்சினா கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, 7.5 ஏக்கரை வந்து கவர் பண்ணிருக்கு. 7.5 ஏக்கர்னா சும்மா இல்ல, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருக்கு. அதுக்கு முன்புறத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தெப்பக்குளம் இருக்கு. எங்க கோயில் இருந்தாலுமே தெப்பக்குளம் இருக்கும். எல்லா கோயிலும் உள்ள மாதிரி இங்க சுரங்கப்பாதை எதுவும் இருக்குங்களா?
சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து அந்த மடப்பள்ளியிலேருந்து ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு, நாங்கள் சின்ன பிள்ளையில பார்த்தோம்.
அது மரம், அது சுரங்கப்பாதைன்னு சொல்றாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க. அது வந்து
ஏன்னா சிறு சிறு கோயிலே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம வெளியில அந்த சோத்துப்பாளையம் கேள்விப்பட்டிருக்கீங்க, புதுக்கோட்டை சைடு சோத்துப்பாளையம் அங்க ஒரு சோழர் கோயில் ஒன்று இருக்கு.
புதுக்கோட்டை சோத்துப்பாளையம்.
அங்க போய் பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் ரொம்ப சேதம் அடைஞ்சிச்சு, இடிஞ்சு போய் ஐயா பார்த்துருக்காங்க.
சின்னதாக இருக்கும் கோயில், சின்னது காம்பவுண்டெல்லாம் இடிச்சு போய் அங்கேயும் போய் சுரங்கப்பாதை இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த கோயில்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்கு. 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பயன்பாட்டுல இருந்திருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கோயில்ல சுரங்கப்பாதை இருந்திருக்கணுமே.
ஆனால் அந்த மடப்பள்ளிக்கு கீழே தான் ஒரு சுரங்கப்பாதை இருந்து நான் அவளை விட்டு உள்ளே போயிருக்கோம் நாங்களாம்.
ஆனா மடப்பள்ளியே சுத்தமா இப்ப சேதம் அடைஞ்சிருச்சு.
அது இந்த கும்பாபிஷேகம் போன வாட்டி பண்ணும்போது அந்த கல்லெல்லாம் லேசாக ஒட்டி வெட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் தான் அதை வந்து கும்பாபிஷேகத்துக்கு மேலே ஏறி கல் விழுந்துருந்தோங்க, அதை தள்ளி விட்டோம்னா அப்படியே மேலே முடியுது.
ஓ,
ஆனால் கீழே வந்து கட்டணங்கள்லாம் கரெக்டாக இருக்குது.
கொஞ்சம் அப்படியே இருக்கு
அப்படியே கல்லை நிமித்தி வைக்க வேண்டியதுதான். மேலே இருக்க கல்லை வந்து நிமித்தினோம்னா அதை கட்டணம் வைக்கலாம்.
மடப்பள்ளியில. இப்போ இதுவுமே பார்க்க அவ்வளோ ஒரு ஒன்றும் பெருசா சேதம் அடையல, நல்லா தான் இருக்கு.
எல்லாம் சேதம் அடையல. ஆனால் அப்படியே கல்லெல்லாம் போயிருக்காங்க அப்படியே.
மரங்கள் முளைச்சி ஓவரா ஒரு அளவுக்கு பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான கோயில்.
ஆமாம் ஆமாம். இந்த
ஐயாவுக்கு தெரிஞ்சவரை சொன்னாங்க. இது எனக்கு பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா நம்ம தஞ்சாவூர் தான், அப்படி இருந்தும் பார்க்குறப்ப பூதலூர்ல வந்து இவ்வளோ பெரிய ஒரு கோயில் இருக்கா, இந்த கோயில் இருக்குன்னு இன்னைக்கு தான் கேள்விப்பட்டேன். இன்னைக்கே கிளம்பி வந்துட்டேன். ஆனால் இவ்வளோ பெரிய கோயில் இருக்காங்கிறத நான் வந்தோடனே ஆச்சரியப்பட்டுட்டேன்.
நிறைய மரம் மட்டையெல்லாம் நிறைய மரத்திருக்கு, கருவை வேலி.
முன்ன முன்ன இந்த உள்ள உள்ள
அப்ப எல்லாம் அடுப்பரிக்கிறது வந்து இந்த வேலி கருவை தானே.
ஆமா ஆமா.
அதில் வெட்டும் போது நாங்கள்லாம் வந்து வெட்டி எடுத்துகிட்டு போகலான்ட்டு கட்டி கட்டி வச்சுருப்போம்.
ஓ
அப்போ எங்கள் தாத்தா தாத்தா அப்பா எல்லாம் வந்து கோவில் சொத்து குலநாசம், இதில் இருக்கிற ஒரு பொருளை மண்ணை கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது, வீட்டுக்கு வந்தால் கூட காலை கழுவிட்டு தான் வீட்டுக்கு வரணும் சிவன் கோயிலோடது
ம். சிவன் சொத்து கொள்ள கழுவிட்டு வரணும். மிகப்பெரிய வார்த்தை இல்லைங்களா? பாருங்க, இந்த கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போனா கூட காலை கழுவிட்டு தான் போகணுங்கிற அளவுக்கு.
அப்படின்னு.
ஏன்னா அந்த மண்ணு கூட
அப்போ சிவனுடைய சொத்து அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த கிராமத்துக்குள்ள உள்ள வீடெல்லாம் யாரும் கட்டாம அந்த காலத்துலேருந்தே பாரம்பரிச்சு வச்சுருந்துருக்காங்க.
யாரும் கட்டாம
இதான முன்னோர்கள்லாம் ஐயர் இதெல்லாம் பிராமணர்கள் தான் வந்து நிறையா வந்து இதில் பூஜை பண்ணுறது இதெல்லாம் செஞ்சுருக்கிறது.
இருந்து மண்டபம் எப்படிங்க சேதம் அடைஞ்சிச்சு? இது வந்து யாருக்காக வைக்கப்பட்ட மண்டபம்?
ஆனந்தவல்லின்னு, அதாவது ஆபசக ஈஸ்வரர் இது வந்து ஆனந்தவல்லின்னு அம்பாள் பேர்.
அம்பாள், ஓ அம்மன், அம்மன் சாமி, இது அம்மனுக்கான உள்ள மண்டபம்
அம்மன் வந்து இது வந்து ஒரு 5 அடிக்கு மேலே உள்ள உயரமாக இருக்குது அம்மன் சிலை, 5 அடி உயரம்.
சிலையா? அதான் மண்டபத்தை பார்த்தாலே தெரியுது மிகப்பெரிய அளவு. இப்போ இது எங்க எங்கேயா இருக்கு?
இந்த சிவன் கோயிலுக்குள்ளே வச்சுருக்காங்க.
உள்ள வச்சுட்டாங்க.
ஆமாம்.
ஏன் இது வந்து ஏன் அதை எடுத்து அங்க வைக்கணும்?
இந்த ஒரு முன்னாடி இந்த ஒரு 2-3 விட்டம் உடஞ்சிருச்சு, அதனால பழுதடைஞ்சு அது கீழே உடஞ்சி சிலை போயிடுமேன்னுட்டு இதாகிடுது.
சரிங்க, சேதாரம் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே. இது என்னங்க அந்த முன்னாடியே இது வந்து இப்படி இவ்வளோ உடஞ்சிருக்கு.
நிறையா இது மாதிரியெல்லாம் நிறையா இது ஓரமாக எல்லாம் கிடந்துச்சு. அப்புறம் எங்கள் நாராயணசாமி குருக்கள்ங்கிறவர் இது மாதிரிலாம் போட்டுருக்க கூடாதுப்பா, எடுத்து அதெல்லாம் ஊனுங்கப்பான்னு சொன்னது.
தலை போய் கை போய் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் வைங்க.
நாங்கள் வந்து செவுத்து ஓரமாக அதை மூடிட்டோம்.
சரிங்க சரிங்க. இந்த அளவுக்கு இப்போ இந்த ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மரங்கள் முளைச்சிருக்கும். அப்பயே எடுத்திருந்தா இதெல்லாம் வந்து இப்படி இந்த அளவுக்கு சேதமாயிருக்கு.
இல்லை இருந்தால் எடுத்தாலும் அந்த வந்து வேர் வந்து உள்ள இதாகிடுது.
ஊறி
என்ன வெட்டி விட்டு இது பண்ணாலும் ஆற்றுக்கு
இப்போ வந்து என்ன பயன்படுது? மாடு கட்டுறதுக்கு பயன்படுது.
நல்லா இயற்கையாக மழை பெய்யும் போது ஆடு மாடெல்லாம் உள்ள வந்து உள்ள வந்துடுது.
ஆடு மாடெல்லாம் வந்து உள்ள வந்து இருந்துக்கும். ஆனா மண்டபம் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரும் அளவுல சேதம் அடையல. ஆனா இந்த போக்குலயே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மண்டபம் வந்து சேதம் அடைஞ்சிடும்.
கண்டிப்பாக சேதம் அடைஞ்சிடும்.
ஏன்னா கருங்கல்லையும் பாருங்க, செங்கற்கல்ல பார்த்தீங்கன்னா ஊடுருவி வருது வெளியில. பார்க்கவே அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. உள்ள உள்ள போய்
இந்த ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்கு பாருங்க இதுல.
அது என்ன எழுத்துங்க அது? ரூ.
ரூவா என்னன்னு தெரியல, அது தமிழ் எழுத்து வந்து அந்த ஒரு
ரூ மாதிரி இருக்கு, ரூ மாதிரி
ரூம் மாதிரி தான் இருக்கு.
எழுத்து மட்டும்தான்.
இதானங்கய்யா ரூ. ஆ ரூ.
ரூ
ஆனா இவ்வளவு தெளிவா ரூ போட மாட்டாங்க இந்த காலத்துல.
இல்லை.
ஒரே ஒரு கல்லு மட்டும் தெரியும். அந்த கல்லும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. மற்ற கல்லுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த கல்லுக்கு டிஃபரெண்ட் ஆயிடுது.
இந்த ஒரு கல்லு மட்டும் சைனிங்கா இருக்கு பாத்தீங்களா ரூ. ஆனா இடையில வைக்கப்பட்ட கற்கள், அப்போ வைக்கப்பட்ட கற்கள் தான் அதுல ரூங்கிற தமிழ் வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
இந்த இதுல சுத்தி ஒரு சாமி ஒண்ணு நம்ம மட்டத்துக்கு இருந்துச்சு, அதை கொண்டு போயிட்டாங்க.
ஓ, எதுலைங்க? இதுலைங்களா?
அந்த உள்ள சுத்தம் அப்படியே அப்படி சுத்தி வரும்.
5 அடி 5 அடி
அது எப்படிதான் தூக்குறாங்க தெரியல, அதை கொண்டு போயிட்டாங்க.
சாமி சுத்தி வருங்களா?
இல்லை, இதில் தான் வச்சு இந்த இது பண்ணுறது, மருந்து சாத்துறது.
ஓ ஓ, பீடக்கல்.
பழைய பீடக்கல்.
இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை இருந்திருந்திருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா காலப்போக்கில் எடுத்துட்டு போய் யாருங்க எடுத்துட்டு போனது அதை தெரியல.
தெரியல தெரியல.
எப்ப இருந்தது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு?
எங்களுக்கு தெரிஞ்சு போகிற போய் 5 வருஷம் இருக்குமாமா.
5 வருஷம் இப்பதான் எடுத்திருக்காங்களா?
ஆ
ஊருக்குள்ள வந்து எப்படிங்க எடுக்க முடியும்?
வறண்ட கோயிலுக்கு என்ன இருந்தாலும் எப்படியே போகணும்னாக்கா கண்ணை போல சாமி போயிடுவோம்.
ஆமா, அது கருங்கல்லால் ஆன ஒரு சிலை.
கருங்கல்
இது ஒரு இது இருந்திருக்கு.
அது உருவ முடியாது, அப்படி சுத்தலாம்,
அது சில இது உடஞ்சிருச்சு அந்த கை.
ஓ
உள்ள இருந்து போய் சுத்தலாம், சுத்தி வரும் வண்டியே தூக்க முடியாது.
ஓ, தூக்க முடியாது.
அதை அப்படியே ஏன்னா அந்த தொழில இருக்காங்க, அதை செய்ய முடியும். அது மாதிரி தான் எப்படி தூக்கி ஆடி தூக்கிறாங்க.
அந்த இது சிலை சுத்தலாம்.
அப்படியே திரும்ப சுத்தி விட்டாங்க, அப்படியே சுத்தி
அது அந்த கூறு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இப்போ நம்ம குச்சியெல்லாம் கூறு சீவி ஊன்றோம்ல,
கீழே.
ஆமா, குடிசை ஒண்ணு சுத்தலாம்.
அது மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த கூறு இருக்கும்.
ஓ, சரிங்க சரிங்கய்யா.
இதுல வந்து மருந்து சாத்திட்டோம்னா அதை எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ஆ ஆ, ஓகே ஓகே ஓகே.
இந்த கை சில உடஞ்சிருச்சு, அது இந்த ஒரு விண்ணம் ஆயிடுச்சு.
ஆ ஆ.
அதனால ஐயர் என்ன சொன்னாரு, விண்ணம் ஆயிடுச்சு, அந்த சிலையை வந்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும்னாரு. அதுக்கப்புறம் இது சேலம் அடைஞ்சோடனே இதை விட்டுட்டு அந்த
அதுக்குள்ள கோயிலோடைய சிலை எடுத்துட்டு போறாங்கன்னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது என்ன துவாரபாலர்களுடைய
துவார பாலகா எல்லாம் சுண்ணாம்பு
சுண்ணாம்பு கலவையால ஒரு பக்கெட்டு துவாரம் இருக்கு, இன்னொரு பக்கெட் தானாவே விழுந்துருச்சுங்களா?
சுண்ணாம்பு கலவையா செய்யப்பட்டது. இது விழுந்துருச்சு.
ம் ம்.
அதாவது சரியா ஒட்டா இந்த பாருங்க,
ஆ ஆ.
இந்த வெடிப்பு வச்சிருப்பாங்க, வெடிச்சிருக்கு பாருங்க.
இங்க ஏதோ கல்வெட்டு இருக்குங்கய்யா, அது பாருங்க எழுதிருக்கு.
செவு லைட் அடிப்பா.
என்னவா இருக்கும் அது? இது ஏதோ இப்ப சமீபத்துல எழுதின எழுத்துக்கள் மாதிரி இருக்கு. வா சா அது.
இல்லை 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 இல்லை, சமீபத்தில் அந்த இது வந்து இந்த பொம்மை இருந்ததுல, இது ஏதோ வந்து இந்த இடத்துல வந்து இருந்திருக்கு.
ஆமா. ஓ ஓ.
இப்போ அங்கே இருக்கு பாருங்க அந்த பொம்மை சாமி.
அப்போனா இங்கேயும் எழுதிருக்கு. எங்க எழுதல, அங்க மட்டும் இருக்கு.
இப்போ இதை வந்து நான் இப்பதான் பார்த்துட்டேன்.
ம் ம்.
சேலை.
இதோட வச்சிருக்காங்க பாருங்க, இந்த இதோட வந்து பாருங்க,
இதோட இருந்திருக்கு அந்த சிலை மாதிரி.
இதோட இருந்திருக்கும் போல இது.
துவாரபாலகர்கள் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருந்திருந்திருக்கு. ஆனா காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாவே சுண்ணாம்பால செஞ்சதுனால ஃபுல்லாவே வந்து கொட்டிருக்கு. உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டோம். இது வரைக்கும் மாடு வருமாயா உள்ள?
உள்ள இந்த மலையில வந்து அப்படியே மாடு முட்டிக்கிட்டு போறது வர்றது.
மலையில அப்படியே அடர்த்தி. இந்த இடம்லாம் பெரிய அளவுல சேதம் அடையலையா, அப்படியே தான் இப்ப இருக்கிற எல்லா ஒரு கருவூலம் மாதிரி தான் இருக்கு.
இல்ல அவங்க வந்து அந்த உபயதாரர் வந்தவர் சொன்னாரு, கீழே கீழே அடிப்பா, கீழே அடிக்க லைட் வந்து.
இங்க பாரு ஹரி, இங்க பாரு கல்வெட்டு இருக்கு, இங்க பாருங்க.
யாரு?
இது அந்த அச்சு இடத்துல இருந்தா தான் பார்க்க முடியும்.
ம்.
சரிவர பார்க்க முடியல.
இல்லைன்னா இந்த இது சாக் பீஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இது பண்ணோம்னா
அதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா
தண்ணி கிண்ணியே தெளிச்சு விட்டு பார்த்தோம்.
இங்க என்னமோ இருந்துருக்குங்கய்யா.
ஏதாவது விளக்கு இதெல்லாம் வைக்கிறாங்கல்ல, விளக்கு வைக்கிறது, ஒரு சில பொருள்கள்லாம் வச்சுக்கிறது, சூடம் பத்தி இது மாதிரி எல்லாம் வச்சுக்கிறது.
விளக்கு இது வைக்கிறது. இந்த கல்வெட்டுகள் ரொம்ப இருட்டா இருக்கிறதுனால பெரும் அளவு தேட முடியல.
இந்த டார்ச் லைட் எடுத்து வந்துருக்கணும்.
உள்ள வௌவால் தான் இருக்கும்.
உள்ள உள்ள பார்த்து லைட்டை அடிச்சுட்டு போங்க.
வௌவால் தான் இருக்கும்.
வா உள்ள
வௌவால் தாங்க.
வா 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 வா.
ஒண்ணு என்ன பாபா என்ன பண்ணும்
அதை ஒன்றும் பண்ணாதுதான்.
இது என்ன? இதுதான் அந்த சாமி இருந்த பீடங்களா?
சாமி இருந்தா இது உள்ள மூலவர்
அடிப்பீடம் மூலவர். இது எடுக்காம இங்க லைட் கொடுங்க.
உள்ள போங்க, உள்ள போங்க.
தெரியவே இல்லை.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
எப்பா லைட்
இது கருவறை.
இப்படிதான் நம்ம
அடிங்க, தெரியவே இல்லை சுத்தமா.
கருவறை அந்த என்ன அந்த கல் வந்து இதாகவும் இருக்கு பார்த்தீங்களா?
இல்ல இன்னும் சேதம் அடையல பாருங்க.
அந்த செங்கல்ல வந்து உடைக்கவே முடியாது.
இன்னும் அந்த சூப்பரா இருக்கு.
நீங்க இப்ப இருக்கிற செங்கல்ல கரணையால அப்படி அடிச்சான்னா ரெண்டா போயிடும்.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
ம்.
இந்த கல்லை நீங்க கையால அடிச்ச ஒரு கணம் வந்து ஒரு ரெண்டு இவ்வளவுதான் இருக்கும்.
ஓ, ஆனா உடைக்க முடியாது,
இதை நீங்க கையால உடைக்கவே முடியாது, கருங்கல்லால இதால உடைச்சாதான் உடையும்.
உடையும்.
அந்த அளவுக்கு அந்த கல்லை
அதான் இந்த அளவுக்கு ஒரு பரவாயில்ல. இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்குங்க. அது ஒரு இந்த மாதிரி இருந்து அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு வெற்றிடமா இருக்கு.
அதுக்கு மேல
இதான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கருவறை. இதுக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மன் சிலை வந்து இதுலதான் இருந்திருக்கு.
இந்த இடம், அந்த இடம்
இல்லையா? இதுலதான் இருந்திருக்கு. இது என்னதுங்கய்யா?
இதுதான் மையம். அது அதான் இங்க இருந்தது இழுத்து அங்க வச்சிருக்காங்க.
தள்ளி வச்சிருக்காங்க. அதான் இதுல இருந்திருக்கு.
ஆமா,
நம்ம சிலையை மட்டும் எடுத்துட்டு இந்த இதை இங்கேயே வச்சாச்சு.
பாவை சாமின்னு ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ
இப்ப இதுலயே வந்து அங்க உள்ள காமிக்கிறேன்.
ஆ ஆ.
பாவை சாமின்னா விளக்கு வச்சிருக்கோம்.
ஓ, இப்படி வச்சிருக்காங்க.
அதுலதான் விளக்கு. அந்த காலத்துல வந்து விளக்க இந்த வந்து பாவை வந்து இது ஒண்ணு அங்க நாச்சியார்மன் கோயில்ல இருக்கிறது ரெண்டுலையும் தான் பாவைன்னு இருக்கு.
விளக்கு அதிகம்.
பாக்கி எல்லா கோயில்லையும் இருக்காது.
ஆ ஆ. இருக்காது.
சாமி இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது இருக்கும் ஒழிஞ்சு அந்த பாவை சாமின்னு இருக்காது எல்லா சிவன் கோயில்லையும்.
ம். இருக்காது.
இதுல இருக்க இந்த ஏரியாவில் இருக்கு.
கையிலேயே விளக்கு இருக்கிற மாதிரி இருக்காது.
அந்த இதுலயே கல்லுலயே வடிச்சிருக்காங்க.
ம் ம்.
அதுக்கு பேர் பாவையம்மன் அப்படின்னு கூட சொல்றாங்க.
பாவை அம்மன் இது அம்மன் இதுக்குள்ள பாருங்க, முருகன் எவ்வளவு அழகா வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் பின்னாடி பாத்தீங்கன்னா மயில் இருக்கிறதோட இருக்கு பாருங்க. பார்த்ததும் ஆச்சரியமாயிடுச்சு. அவ்வளோ ஒரு இதா பண்ணியிருக்கிறாங்க. சிலையை பார்த்தீங்கன்னா ஒரு அடி தான் இருக்கும். அதான் மயிலுக்கானது தான். மயில், இது முருகன், இது தெய்வானைங்களா?
தெய்வானை, தெய்வானை வலது புறம் தான் வள்ளி.
இடதுபுறம் இருந்தா தெய்வானை, வள்ளி. ஸோ ஆனால் இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா தெய்வானை மட்டும்தான் இருக்கிறாங்க, வள்ளி இல்லை. அதுக்கு எதுக்கானதுங்கிறது தெரியல. அழகா குடஞ்சி பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க.
இது அம்மன் தான், அம்மன் தான். அந்த வாய்ப்பகுதி வந்து அன்னைய காலகட்டத்துக்கு அதை அவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் சிற்பியால் வந்து
அவ்வளோதான் செய்ய முடியும். இல்லை, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நான் இதுல வரைக்கும் எந்த கோயில்களுமே பார்த்தது இல்லை.
இந்த
ஏன்னா தலைகள் மட்டும் இருக்கிற மாதிரி, கழுத்தோட தலை மட்டும் இருக்குது.
தலை மட்டும்தான் இருக்கு. இந்த இடத்துல ஏதோ ஒரு விக்கிரகம் இருந்திருக்கு, என்ன விக்கிரகம்னு தெரியல.
தெரியல.
இது இதுக்கு நேரம் இருக்கணும் அபிஷேக தண்ணி வர்றதுக்கு.
அம்மன் அபிஷேக தண்ணி வர்றது அது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த அம்மன் மண்டபத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பை நான் வந்து பார்த்ததே கிடையாது. இதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இது நீங்க எதை எங்கேயாவது எந்த கோயிலையா பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ரொம்ப விசித்திரமா இருக்கு. இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. எல்லா கோயில்கள் போலவுமே பார்த்தீங்கன்னா இதுலயும் வந்து ஒரு குளம் இருக்கு. ஏன் இந்த கோயிலுக்குடைய குளங்களா இது?
உடையவன் குளம், கோயிலுக்கு உடையவன் குளம்.
உடையவன் கோயிலுக்கு உடையவன் குளம்னா அப்ப
உடையவன்னா தனக்கு அப்படிங்கிறது, அது சாமிக்கு தான்.
தன்னோடதுதான் உடையவன். அப்ப
சாமி பேரு உடையவன், அதாவது எனக்கு உடையவன், அதாவது சாமிக்கு உடையவனான குளம் அது உடையவன் குளம்.
எனக்கு உடையவன் குளம் இது
அது நாளடைவில் உடையார் குளமா ஆக்கிட்டாங்க.
உடையார் குளம். உடையவன் குளம்ங்கிறது ஐயா அர்த்தம் அழகா சொன்னாரு. ஆனா காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதோட பேரும் மாறி உடையார் குளம். அப்ப அர்த்தங்களும் மாறுது. பெயர்கள் மாறுறப்ப அர்த்தங்களும் மாறுது. உடையவன் குளம்னா தெளிவாவே புரியுது. ஆனா உடையார் குளங்கிறது அது வேற மாதிரி முடியுதுங்க.
ஆமா,
ரொம்ப அற்புதமா இருக்கு ஐயா. இவ்வளவு தெளிவு சொன்னதுக்கு நமக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
இந்த மதில் சுவரை பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமா ஒரு மதில் சுவர் தானேன்னு கடந்து போயிடுவோம். அதுல கூட பாருங்க என்ன ஒரு அழகான ஒரு தொழில்நுட்பம் பாருங்க. இந்த செம்பாரங்கற்கள் பார்க்காத பழமையான கோயிலே இருக்காதுங்க. நம்ம தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்கள்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது பாருங்க, மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கருங்கற்களை சுத்தி வச்சு நம்ம இப்போ போடுறோம் பார்த்தீங்களா காங்கிரீட், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய கற்களை வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி கலவை மாதிரி கலந்து உள்ள போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். இது எந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ முதல்ல வந்து கருங்கற்கள் இது செங்கற்களான வந்து சுவரை எழுப்பி அதுக்கு ரெண்டு புறமும் பார்த்தீங்கன்னா செம்பாரங்கற்களை வச்சிருக்காங்க. ஐயா சொன்னாரு, இந்த ஒரு கல்லை வந்து நம்மளால உடைக்க முடியாதுன்னு. சத்தியமா சொல்றேன், அசைக்க கூட முடியல. ஏன்னா பார்க்க தான் வீக்கா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கூட பாருங்களா, அசைக்க முடியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு ஒரு இவ்வளவு ஒரு வலிமையான இதையே நம்ம வந்து இழந்துகிட்டு இருக்கோமே. வலிமை இல்லாம கட்டியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒண்ணுமே இல்லாம ஆயிருப்போங்கிறது தான் இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு தோணுது. எவ்வளவு பெரிய மதில் சுவர்கள் பாருங்க.
இந்த கோயிலை சுற்றி இன்னைக்கு இந்த மதில் சுவர் இல்லை அப்படின்னா இந்த கோயிலே கிட்டத்தட்ட இல்லைன்னா. இந்த மதில் சுவர்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறையா மரங்கள் வந்து இன்னைக்கு வேரூன்றி அந்த மதில் சுவர் வீணாக போனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா பாதி வந்து இந்த போர் தொடுத்து ஏதாவது பண்ணியிருந்தா கூட மீதி அழியிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்களால தான். இதுக்காகவே நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னும் 2 தினங்கள்ல வந்து இந்த கோயிலில் நம்மளால என்ன முடியுமோ, இந்த கோயிலை வணங்கிட்டு இருக்காங்க, இதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இன்னும் ஒரு 2 தினங்கள்ல நம்மளுடைய வேலையை வந்து நம்ம இங்கே காட்டுறோம். முழுமையாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேனுவலாக நாங்கள் வந்து அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறோம்.
வந்து நுழைவாயில், அதாவது இந்த கோயிலை வந்து எங்கே வந்து சுற்றினாலும் கோயிலை வந்து இது வழியாக தான் போகணும்.
அப்போ மதில் சுவர்கள் இருந்ததுனால இங்கே தான் வரணும். இது ஒன்று தான் நுழைவாயில், இரண்டு வேற நுழைவாயில்லாம் கிடையாது.
வர இது வழியாக தான் கோயிலுக்குள்ளே போகணும். வேற நுழைவாயில் கிடையாது, பயன்படுத்துறதில்ல.
இன்னைக்கு யாரும் இதை பயன்படுத்துறது இல்லை, உட்காரதான் பயன்படுத்துறாங்க. இதுல கதவுலாம் இருந்துச்சுங்களா ஐயா?
கதவு தான் இருக்கிறதுக்கான ஓட்டையெல்லாம் இருக்கு.
எவ்வளோ பெரிய கதவுகள் இருந்திருக்கணும்.
அந்த முகப்பு மேலே வந்து ஓட்டை வச்சு அந்த யாழி
அந்த கதவு அப்படிங்க பாருங்க, அந்த கதவு வந்து அந்த கதவோட அந்த மேலே சொல்லுவாங்கல்ல, அது போய் நிக்கிறதுக்கான அந்த ஒரு 2 இரும்பு இது எவ்வளோ அழகா அந்த இதுல செஞ்சிருக்காங்க பாருங்க.
இரும்பு இதை வச்சு அப்படியே
அவ்வளோ பெரிய இது இருந்திருக்கு. அப்ப கதவு மிகப்பெரிய கதவா இருந்திருக்கணும். ஒரு கதவோட அளவு இவ்வளோ பெருசா இருந்திருக்கணும். சரி பாதியா 2 கதவா ஒரே கதவா போடலாம், 2 கதவா தான் இருந்திருக்கணும்.
ரெண்டு கதவு.
கீழே வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அந்த காலத்துலயா இல்ல அதுக்கு பிற்பாற்பட்ட காலத்துலயா தெரியல, இந்த இதுனா ஆடுபுலி ஆட்டம் ஐயா அது.
15ஆம் புள்ளி, ஆடு புள்ளி ஆட்டம், இதெல்லாம் வந்து ஓய்வு நேரங்களில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற ஓய்வு நேரங்களில் இதை வந்து விளையாடுவாங்க.
ஆடுபுலி ஆட்டம் இதெல்லாம் வந்து பாருங்க. இந்த கோயில் அதாவது நுழைவாயில் படிக்கட்டுல இது வந்து விளையாடுவாங்க.
அதை விளையாடுவாங்க.
இதுல அப்படி இருக்காங்க பாருங்க. இந்த ஒற்றைக்கல்ல நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்திருப்போம். பெரிய கோயிலெல்லாம், தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்க. இப்ப நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 அடியில பாத்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு கல் 40 அடியில இருக்கும்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரே கல்லாலான ஒரு இதுதான். நம்ம தூணுன்னு சொல்லி கடந்து போயிடுறோம்.
இந்த பூ வேலைப்பாடு
ஆனா அந்த இதுலயும் அழகான சிற்பங்களை வடிவமைச்சு இந்த ஒரே கல்லை அமைக்கிறதுக்கு எவ்வளவு இது போட்டிருப்பாங்க. ஒரே கல். இதுல படிக்கட்டு போகுது ஏன் மேல
படிக்கட்டு வழியாக தான் மேலே கோபுரம் கட்டி முடிக்கிறதுக்கு இது வழியாக தான் மேலே போய் பார்க்கறதுக்கு கலசம் வைக்கவோ போகலாம்.
மேல போலாங்களா? இப்போ போய் பார்க்கலாங்களா ஐயா? நான் போய் பார்த்துட்டு வரட்டுங்களா? நீங்க இருங்க, நான் அப்படியே எடுத்துட்டு போறேன்.
போகலாம். கேமரா எடுத்து போறீங்களா?
சரிங்களா? பாருங்க எவ்வளவு ஒரு அதாவது ஒரு உடல் கட்டுப்பாடோட இருந்தா மட்டும்தான்
என்னங்க
தஞ்சாவூர் பெரிய கோயில் இது மாதிரி இருக்கு.
இதுல ஏற முடியும். இது மாதிரி இருக்கு நுழைவாயில்ல சுத்தி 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 மேல.
இது மாதிரி இருந்தால் உள்ள சுற்றி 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 போய் மேலே போயிடலாம். நீங்கள்
இதை பாருங்க, நல்லா உடல் பருமனா இருக்கிறவங்க போக முடியாது, நல்லா ஃபிட்டா இருக்கிறவங்க தான் போகலாம். நான் வந்து இதா சொல்லலை, ஏன்னா அந்த வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கு. இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. இப்பதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓ, உள்ள வேற லெவல்ல இருக்கு. இல்லையா?
நெட்டுக்கு நேரம் இருக்கா, அதனால ஏறது கஷ்டம்தான். ம்.
சும்மா போங்க, சும்மா போங்க.
ஐயோ ஹரி ஹரி
இருங்க வரேன். பேக் மாட்டிக்கிச்சு வேற. எப்படி
கைட்டி வச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
வந்தாச்சு வந்தாச்சு. அப்பா
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் நமக்கு இப்படி ஒரு அனுபவம் வந்ததே கிடையாது. பார்ப்போம், இந்த இடத்த தான் வந்து நம்ம முழுமையா வந்து சுத்தம் பண்ண போறோம். பாருங்க, இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலோடைய இது தெரியுது. ஓ, ஒவ்வொன்றுமே பிரம்மாண்டமா இருக்கு. இங்க இருந்து பார்த்தாலே கிட்டத்தட்ட சுற்றுப்புறம் எல்லாமே தெரியுது. அந்த கோயிலோடைய இரண்டாம் வாசல் பாருங்க, இரண்டாவது வாசல் அதுதான். அங்கிருந்து தான் வந்து கோயிலே தொடங்குது. இது கோயில் எந்த அளவுக்கு பெருசா இருந்திருக்குங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும். அதோடைய அந்த டேங்க் இருக்கு பாருங்க, அந்த டேங்கோட தான் அதோட மதில் சுவர் வருது. இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு டிஸ்டன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு மதில் சுவர் வருது. ஆச்சரியமா இருக்கு. இங்கேயும் பாருங்க, முள்ளு செடி வளர்ந்து வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் எல்லாமே இருக்கு. இதை கூடிய விரைவில் வந்து இதை நம்ம வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குறோம் வர வாரங்கள்லயே. சரி, இறங்குவோமா? ரொம்ப ஆபத்தா இருக்கு, பார்த்து வா.
ஏறுறது ஈஸியாக இறங்கியாச்சு, இறங்குறது தான் கொஞ்சம் கஷ்டம்.
இல்லை, அதுக்கான ஒரு வடிவமைப்பு அழகா பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க.
பண்ணியிருக்காங்க, பட் இறங்குறது தான் நெட்டுக்கு நேரம் இருக்கா, இறங்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். புடிமானமும் இருக்கு.
இங்க பாரு, அது
என்னது நம்ம இதாங்க இந்த காயாங்க.
நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்த்துருப்போம். சிறுபூனைக்காளி அப்படின்னு சொல்லிட்டு
நீங்கள் மட்டும் தின்னுங்க, எனக்கு கொடுக்காதீங்க.
சூப்பரா இருக்கு.
கையிலே ஒன்று இருக்கு பாருங்க, இலையா அது? இல்லை இல்லை
ஐயோ, அரிக்கு இல்லையே.
இது கொடுங்க. இப்போ என்ன இதில் என்ன இருக்குது?
வேற லெவல் டேஸ்ட், புளிப்பு இனிப்போட இருக்கு.
இந்த சிறு பூனை காயினாவே நம்ம எங்கே பார்த்தாலும்
நம்ம வந்து கூடிய விரைவில் இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணுவோம்.
பயங்கரமாக குத்துதுங்க முள்ளெல்லாம்.
பார்த்து தான் இறங்கணும்.
இதே பயங்கரமாக தாங்க இருக்கு. நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்க,
கருங்கற்களில் குடைஞ்சி அந்த இடத்துல வந்து படிக்கற்களை வந்து அமைச்சிருக்கிறாங்க. பார்க்கவே வேற லெவல் இருந்தது. சுரங்கங்கள்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும்.
போங்க நீங்கள். அது அனகாலத்துலேயே உங்களுக்கு நான் ஒருத்தன் இறங்கணுமா இல்லையா? ம் ஆன்லேயே தான் இருக்கு. இருங்க வரேங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்கா படிக்கட்டு, வர முடியல.
உட்காந்து உட்காந்து உட்காந்து.
என்னதுங்க இது?
அந்த கோயில்களில் சுற்றுப்புறத்தில் இருக்கும் பார்த்தியா, அந்த ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு சிற்பங்கள் உள்ள ஒரு கல் தான்.
ஆமாம், மூளை மூளைக்கு இருக்கும்ல.
எனக்கு இப்படி இருக்குது. கூடிய விரைவில் இதெல்லாம் எடுத்து இவங்க வந்து பழையபடி இந்த கோயிலை அமைப்பாங்கிற ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றும் இல்லை.
இங்கே என்ன இருக்குது?
அவ்வளோதான். மதில் சுவர் பாருங்கள், முற்றிலுமாகவே அழிஞ்சிருச்சுங்க.
செவுர பாருங்க.
முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருச்சு. ஒன்றுமே இல்லை. மதில் சுவரே பார்த்தீங்கன்னா சுற்றி இல்லை. ஒரு சில இடங்கள்ல ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டாக இருக்குது. காலப்போக்கில் எடுத்து வைப்பாங்க. இந்த கோயிலை பற்றி முழு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். தயவு செஞ்சு இதை வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் இதோட புரிதலோடு இருங்க. எல்லா ஊர்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயில்கள் வந்து இந்த மாதிரி பழுதடைஞ்சு கண்ணுக்கே தெரியாமல் யாருக்கும் காட்டப்படாமல் இருக்குது. இதெல்லாம் நம்ம காணொலி எடுத்து போடுறது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளுணர்வு தாங்க. நம்ம வணங்குற ஒரு கையெடுத்து வணங்குற ஒரு கோயில் வந்து இப்படி இருக்கே, இன்றைக்கி கட்டுறதெல்லாம் உண்மையான கோயில்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. நீங்களாம் எப்படின்னு தெரியாது, என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் நான் அப்போ கட்டின கோயிலை தான் நான் வந்து தெய்வங்களாக இன்ன வரைக்கும் வணங்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒரு இதில் தான் சொல்கிறேன், தயவு கூர்ந்து அவங்கவுங்க ஊரில் ஏதாவது இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அதில் ஒரு செடி வளர்ந்ததுன்னா வெட்டி விடுங்க போதும். அதில் ஒரு புல் இருந்ததுன்னா பிடுங்கி போடுங்க. யாரால் என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இதை எடுத்து போட்டிருக்கோம். எங்களுக்கு இருக்கிறதே என்னமோ 1000 சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் எங்களை ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் ஏன் இவ்வளோ இவ்வளோ போய் எடுக்கிறீங்க, உங்களுக்கு தான் வியூஸும் போல் சப்ஸ்கிரைபரும் போலேன்னு சொன்னாங்க. நாங்கள் வியூஸ்க்காகவும் சப்ஸ்கிரைபருக்காகவும் எடுக்கலை. நாங்கள் எடுக்கிறது வந்து எங்களுடைய உள்ளுணர்வு, என்னுடைய தமிழனுடைய உள்ளுணர்வை தான் நான் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக எனக்கான நாள் ஒரு நாள் வரும், அன்னைக்கு பார்த்துக்கலாம்.